அருளாளா எத்தால் மறவாது நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை. வைத்தாய் தென்னை நல்லூர் அருள் துறையில் அத்தான் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலானே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை. இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊடுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்த ஊடுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. உந்தன் சன்னதியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. என்னை நல்லூர் உறையும் அருட்கடலே, என்னை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சிவமயமே. இறைவா.
இறைவா.
ஓம் சக்தி பராசக்தி சார்புவீங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியின் முதல் கடவுளாகிய சிவனும் சக்தியும் இக்கைலகத்திலே காட்சி கொடுத்திருக்கிறேன். ஏன் எதற்காக என்றால் என்னுடைய கடமைகளை சரிவரியாக உலக மக்களுக்கெல்லாம் சரிவரியாக செய்து கொண்டிருக்கிறேன். என்ன கடமை என்றால் ஈ எறும்பு என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நாலு ஜீவராசிக்கு அன்றாடம் பசியாமல் படியளப்பது என்னுடைய கடமை. உலக மக்களுக்கெல்லாம் அனைவருக்குமே படையெழுந்து விட்டு கைலாகி திரும்புவதும் சிவபெருமானே எனக்கு வரங்களை கொடுக்க வேண்டும், கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டும் என்று மக்களெல்லாம் என்னிடத்திலே வரத்தை கேட்பார்கள். ஆண்டவர்களுக்கு கேட்டவர்களுக்கெல்லாம் மக்களுக்கெல்லாம் வரத்தை கொடுத்துக் கொண்டிருந்தேன். அப்படி வரத்தை கொடுத்து அனைத்து மக்களும் பக்தர்களும் வரத்தை பெற்று சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது மகிஷாசுரன் என்ற ஒரு சொல்லப்பட்டவன் மட்டும் என்னிடத்திலே வந்து நின்று அக்கினி வளர்த்து அக்கினி என்று கொண்டு சிவபெருமானே நான் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்க வேண்டும், தாங்கள் கொடுக்கப்பட்டால் இந்த அக்கினியில மாண்டு மடிந்து விடுவேன், இறந்து விடுவேன் என்று சொல்லி கொண்டிருந்தார். ஆண்டவனுக்கு நான் காட்சி கொடுத்து மகிஷாசுரா எழுந்திருப்பாய், உனக்கு நான் காட்சி கொடுக்கிறேன், எழுந்திருப்பாய், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டான். மகிஷாசுரா உனக்கு மண் வேண்டுமா, மனை வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை ஆபரணங்கள் வேண்டுமா, கூட கோபுரங்கள் வேண்டுமா, அனைத்து செல்வமாக தாங்கள் வாழ்வதற்கு உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். ஆண்டவன் தெரிவித்தார், சக்தி எனக்கு மண் வேண்டாம், மனை வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆடை ஆபரணங்கள் வேண்டாம், கூட கோபுரங்கள் வேண்டாம், அனைத்து செல்வமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய இனத்தர்கள் எல்லாம் அசுரர் கூட்டம் என்று சொல்லக்கூடிய அசுரர் கூட்டம் அழிந்து கொண்டு இறந்து கொண்டே வருகிறார்கள். ஆகையால் எனக்கு மற்ற சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் சக்தி. அதற்கு நான் தெரிவித்தேன், இப்பூலகத்திலே நர மனிதராக பிறந்து விட்டால் பிறப்பு இருந்தால் இறப்பு நிச்சயம். ஏன் எதற்காக? மனிதர்கள் மட்டுமில்லை, நீர்வன நிகழ்வன நடப்பன பரப்பன மூன்று சொல்லக்கூடிய எண்பத்தி நாலாயிரம் ஜீவராசிகளுக்கும் பிறப்பிருந்தால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இறந்தே தீர வேண்டும். அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் சாகாத வரத்தை கொடு என்று கேட்டால் அனைத்து மக்களும் சாகாத வரத்தை கொடு என்று கேட்பவர்கள் கேட்டவர்களுக்கெல்லாம் சாகாத வரத்தை கெடுத்து விட்டால் இந்த நாடு தாங்குமா? நாராயணா, ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மாய பெருமானாகப்பட்டவன் இப்பூமியிலே கால் வைக்கப்படல் ஒரு காலில் இருக்கிறார், இன்னொரு கால் வைப்பதற்கு பூமியிலே இடமில்லை. ஆகையால் இவ்வரத்தை விடுத்து வேற வரம் கேட்டார், தருகிறேன் என்று சொன்னேன். ஆண்டவன் தெரிவித்தார், சாமி தங்களுக்கு தட்டான் என்று பெயர் வடித்திருக்கின்றது, நான் கேட்கக்கூடிய வரத்தை தட்டி பேசக்கூடிய இரண்டாவது வரத்தை தட்டாமல் தர வேண்டும் என்று கேட்டார். சரி என்று ஏற்றுக்கொண்டேன். அவன் இரண்டாவது வரமாக என்ன வரத்தை கேட்டான் தெரியுமா சக்தி?
கூறுங்கள் சுவாமி.
தாங்கள் தெரிவித்து விட்டார்கள் சாமி, பிறப்பு இருந்தால் இறப்பு நிச்சயம் என்று தாங்களே சொல்லிவிட்டார்கள். நான் இறக்க வேண்டும் என்றால் யாரால இறக்க வேண்டும் என்று தெரியுமா? அறுபது வயதளவுக்கு மூதாட்டிக்கு குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை என்றால் என்ன? ஒரு பிரசவத்திலே ஒரு கருவிலே ஏழு அங்கங்களாக உதித்து ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். அந்த ஏழு பெண் குழந்தையும் தெய்வ பிறப்பாக ஆயிரம் மாரியம்மனாகவே அவதரித்து பிறக்க வேண்டும். அந்த மாரியம்மனாகப்பட்டவது ஏழு ஒரு எல்லையிலிருந்து ஏழு ஒரு குடிமக்களை பக்தர்களை காத்துக் கொண்டு வர வேண்டும். அந்த ஏழு ஒரு எல்லையில் இருக்கக்கூடிய மாரியம்மனாகப்பட்டவன் மீண்டும் கருமாரி உருமாறி என்று சொல்லக்கூடிய மீண்டும் மகமாரி ஒரே அவதாரம் எடுத்து வந்தால் என்னை அழிக்கட்டும், அவனால் இறக்கும்படி நேரட்டும், இப்படிப்பட்ட வரத்தை கொடுக்க முடியுமா என்று கேட்டான். சரி என்று அவன் கேட்ட வரத்தை நான் கொடுத்து விட்டேன். ஏன் எதற்கு என்றால் இப்பூலோகத்திலே அறுபது வயதை யாருக்கு மூதாட்டிக்கு யாராவது குழந்தை பிறக்குமா? பிறக்காது. அப்படியே பிறந்து விட்டாலும் ஒரு கருவிலே ஏழு அங்கங்களை வைத்து ஏழு பெண் குழந்தை அவர் பிறக்க முடியுமா? பிறக்க முடியாது. அப்படியே பிறந்து விட்டாலும் அந்த ஏழு பெண் குழந்தையும் தெய்வ பிறப்பாக இருக்க முடியுமா? முடியாது என்று நினைத்து வரத்தை கொடுத்து விட்டேன். கொடுத்த காரணத்தினால் பூலோக மக்களை எல்லாம் அதர்மம் அநியாயம் ஆக்கிரமம் செய்து கொள்கிறார். பெண்களை கண்டால் கற்பை சூறையாடி கொண்டு வருகிறார். ஆண்களை கண்டால் மத மங்கை கெடுத்து கெடுத்துக் கொண்டு வருகிறார். தெய்வத்தை எல்லாம் வணங்கக்கூடாது, என்னைத்தான் வணங்க என்று கொடுமைப்படுத்தி தெய்வ ஆலயங்களை பூட்டி வைத்து சித்திரவதை செய்து கொள்கிறார். ஆகையால் அவன் பெற்ற வரத்தால் அவன் அழிய வேண்டும் சக்தி. அதற்காகத்தான் உன்னை நான் உறுதுணையாக அழைத்திருக்கிறேன்.
சுவாமி, ஏழூர் எல்லையில் நான் அவதரிப்பதாக கூறினீர்கள் அல்லவா?
உண்மைதான்
முதலாவதாக நான் எங்கு அவதரிக்கிறேன் சுவாமி?
சக்தி. தெலுங்காபுரியில் வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி அறுபது வயது ஆகிவிட்டது. இருவருமே சென்று ஆறு கால பூஜை ஆண்டவனுக்கு செய்து, ஆண்டவா தெய்வமே எனக்கு ஒரு உத்தரவுக்கு கிடைக்க வேண்டும், குழந்தை வர கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனை வழிபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஆகையால் தெலுங்கபுரி வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பைக்கும் ஏழு அங்கங்கள் வைத்து ஏழு பெண் குழந்தையாக பிறந்து வைக்க வேண்டும் சக்தி. அந்த பெண் குழந்தையாக தாங்கள் பிறக்க வேண்டும்.
ஏழூர் எல்லையில் அவதரிப்பதாக கூறினீர்களே சுவாமி, முதலில் எங்கு அவதரிக்கிறேன் சுவாமி?
சக்தி சக்தி ஏழூர் எல்லையில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தேன் அல்லவா? ஏழூர் எல்லையிலே எங்கெங்கே இருக்க வேண்டும் என்றால் முதல் முதலாக நார்த்தமலையிலே நார்த்தமல்ல மாரியம்மனாக நீ காட்சி கொடுக்க வேண்டும்.
இரண்டாவதாக,
இரண்டாவதாக வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
மூன்றாவதாக,
மூன்றாவதாக கொண்டையூர் எல்லையிலே கொண்டையூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
நான்காவதாக,
நான்காவதாக திருப்பத்தூரிலே திருப்பத்தூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
ஐந்தாவதாக,
ஐந்தாவதாக விருதப்பட்டியிலே விருதப்பட்டி மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
ஆறாவதாக சுவாமி,
ஆறாவதாக கண்ணபுரத்திலே கண்ணபுரத்து மாரியம்மனாக காட்சி கொடுக்க வேண்டும்.
ஏழாவதாக
ஏழாவதாக சாஞ்சா சமயபுரம் சாதித்த கண்ணபுரம் சமயபுரத்து மாரியம்மனாக காட்சி கொடுப்பார்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சக்தி பூலோகத்திலே கோட்டை பெருமாளுக்கும் குழந்தையாக பிறந்து அதர்மத்தை அழித்து தெய்வத்தை நிலைநாட்டாத உண்மையாக இருந்தால் இங்கு உள்ள ஆண்களுக்கு பெண்களுக்கு அருள் சக்தி கொடுத்தீர்கள் என்றால் நான் பூலோகம் சென்று தெலுங்கு கோட்டை பெருமாளுக்கு குழந்தையாக பிறக்கிறேன் எடுத்துக்கொள்கிறேன்.
சுவாமி, அப்படி ஆகட்டும் சுவாமி.
இதோ ஏழு பூங்கரத்தை வைத்துக்கிறேன். இந்த வேப்பிலை கழகத்துக்கு உயிர் சக்தி கொடுத்து இங்குள்ள பெண்களுக்கெல்லாம் அந்த மாரியம்மன் அருள் பத்தி மகாசக்தி மாரியம்மன் அருளை கொடுத்து அருளை ஆடி வந்து இந்த கரகத்தை எடுக்க செய்கிறேன் சக்தி.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
அன்பு சார்ந்த பிள்ளைகளே, இங்கு மாரியம்மனை சக்தியாக வென்றது தெரிய வேண்டும். ஆகையால் இந்த ஆலயத்திற்குரிய அம்மனாகப்பட்டது அருள் ஆடி வந்து இந்த வேப்பிலை கரகத்தை எடுத்து நீங்கள் ஆடி வந்தால் உங்களோட வினைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இந்த பூங்கரகத்தை எடுத்து நீங்கள் ஆடி வந்தீர்கள் என்றால் உங்களுடைய புண்ணியம் எல்லாம் விலகிவிடும். ஆகையால் எண்ணிய காரியம் ஈடேறும், நினைத்த காரியம் ஈடேறும். உங்கள் எந்த குறைகள் இருந்தாலும் எத்தனை இதாக இருந்தாலும் இந்த கரகத்தை எடுத்து நீங்கள் ஆடுவதெல்லாம் கிரகம் விளைய போகும் என்ற ஐதீகம் இருக்கிய. ஆகையால் அருளாளிக்க போகிறோம், அருளாளிக்க போகிறது. பெண்கள் எல்லாம் உழவு போட வேண்டும், ஆண்கள் உசரித்து அருளளிக்க வேண்டும். வேற கை தட்டுங்க பார்க்கலாம், கை தட்டுங்க பார்க்கலாம், வேற கை தட்டு. செருப்பு போட்டவர் தான் வந்திருக்கேன். மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்திற்கு வெக்கப்படக்கூடாது. ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பட்ட வேண்டும், பெண்கள் எல்லாம் குலவ ஓட்டால் சாமி ஆடுற வரவிட ஆங்காரமாக இறங்கி விடுவார். இதோ என் சீடர்கள் இருக்கின்றேன்.
ஹலோ ஹலோ, அப்படியே இருக்கு சாமி, நல்லா இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. சார் விட்டு பேச வேண்டாம், பேச விட்டு அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Hello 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 ஆ
Hello hello hello.
ரெண்டு மைக் கொஞ்சம் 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 நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அருள் கொடுக்கும் அன்னையே,
தாயே
என் ஆதிபரா சக்தியே, வேப்பிலை காரியம்மா, விளையாண்டி வருவம்மா.
தாயே,
ஐயா வருவா, விசிறிங்க பார்க்கலாம்.
கை தட்டுங்க, கை தட்டு சாமி.
நல்லா தான் இருக்கு, அங்க ஏன் கை தட்டுறீங்க?
விடுங்க, சரியா இருக்குது, அப்படியே இருக்குது, விடு.
எல்லையிலே எல்லையிலே
தாயே
மாறி
எல்லையிலே எல்லையிலே தாயே முத்து மாரி முத்து மாரி
எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே தாயே முத்து மாரி முத்து மாரி
கிழமையிலே கிழமையிலே நீங்கள் துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
இளமையிலே இளமையிலே தாயே புள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
கிழமையிலே கிழமையிலே நீங்கள் துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
இளமையிலே இளமையிலே தாயே புள்ளி பிறந்தவளா பிறந்தவளா
உங்கள் முகத்தழகி முகத்தழகி தாயே மாரியம்மா ஓடி வாமா ஓடி வாமா.
முகத்தழகி முகத்தழகி தாயே வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
உங்கள் முகத்தழகி முகத்தழகி தாயே மாரியம்மா ஆடி வாமா ஓடி வாமா.
முகத்தழகி முகத்தழகி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
வெற்றியில காரியமா காரியமா தாயே விளையாடு பத்தினியே பத்தினியே.
இரு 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 இரு
சாமி அதை நெருப்படு கேட்கணும் பாரு. பத்திரிக்கை பார்த்து.
உடனே
கோயில் தலையில் வச்சு ஆடுங்க, கோயில் சுத்தி வாங்க.
சாமி, இந்த கரகம் எடுத்த பெண்கள் எல்லாம் தலைகீழ தான் கரகம் இருக்கணும்.
ஹலோ ஹலோ, நல்லா இருக்கு சாமி. நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு. கரகத்தை கீழே போடக்கூடாது,
ஏமா சக்தியுள்ள பூங்கரக கீழே இருக்கலாமா?
கீழே போடக்கூடாது.
ஏன் சாமி?
விட்டுருக்க அருளாடி வந்து விட்டுருக்க போட்டு
அருள் வரவர்கள் விட்டுருக்க, எதுவும் பேச வேண்டாம், எடுக்க வேண்டாம்.
கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணி ஆராதனை கட்டி திண்ணீர் போட்டு சாமி நிறுத்தாம எல்லா சாமி சேர்ந்து போகணும், எல்லா சாமி சேர்ந்து வரணும். ஒவ்வொருத்தராக போகக்கூடாது, ஏழு பேரும் சேர்ந்து போகணும்.
ஆமா,
அங்க பூசாரி பண்றது தீபாராதனை காட்டி அப்படி திண்ணீர் போட்டு சாமி நிறுத்தமை இங்க அனுப்பிச்சு விடுங்க. தீபாராதனை மட்டும் காட்டுங்க போங்க.
உள்ள இருக்கிற பூசாரி வந்து திண்ணீர் போட்ட வேண்டாம், இங்க கொண்டு வந்து இறக்கலாம்னா.
ஆமா, திண்ணீர் போட்டு நிறுத்திடாதீங்க.
ஆமா,
அருளோடு வரத்து தீபாராதனை மட்டும் காட்டுங்க. போங்க சாமி, அருளாண்டவங்க போங்க. முருகா போங்க. மணி விட்டுருங்க, விட்டுருங்க போட்டு அருளாடி எல்லாமே போட்டு விடு, விடு போட்டு சார் போய்க்க. சார் போய்க்கு சவுண்டு நல்லா இருக்குது. நோண்டா கையை மட்டும் வைக்கவே வேண்டாம். ஒரு வழி தெரியாது.
அப்படியே இருக்கட்டும்னா ஒண்ணு ஒண்ணும் இல்லை, நல்லாதான் இருக்குது.
ஹலோ ஹலோ. அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி வரா எங்கள் முத்து மாரி.
முத்து மாரி நீ அழகு முத்து மாரி அகரமா ஓடி வரா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி ஆனந்தமா ஆடி வரா அன்னை முத்து மாரி.
அம்மா முத்து மாரி நீ அழகு முத்து மாரி அகரமா ஓடி வரா எங்க முத்து மாரி.
வேப்பிள்ளை காரியம்மா எங்கள் முத்து மாரி விளையாடு பத்தினியா அன்னை முத்து மாரி.
வேப்பிலை கையிலெடுத்து எங்க முத்து மாரி விளையாடி வர அம்மா எங்க முத்து மாரி.
வேப்பிள்ளை காரியம்மா எங்கள் முத்து மாரி விளையாடு பத்தினியா அன்னை முத்து மாரி.
வேப்பிலை கையிலெடுத்து எங்க முத்து மாரி அந்த மக ஓடி வரா எங்க முத்து மாரி.
முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி ஆடி வரா அன்னை முத்து மாரி.
முத்து மாரி நீ அழகு முத்து மாரி அகரமா ஓடி வரா எங்க முத்து மாரி.
வேப்பிள்ளை காரியம்மா எங்கள் முத்து மாரி விளையாடு பத்தினியா அன்னை முத்து மாரி.
கையிலெடுத்து எங்க முத்து மாரி அகரமா ஓடி வரா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி.
இரு இரு இரு
ஒன்னொரு ஒரு ஒரு சொல்ல சொல்ல ஒரு ஒரு காரணமா இருக்கு.
இறக்கி விட.
யார் கூட வராங்க? இறக்கி வைக்க காரு.
சாமி வந்து அந்த பெண்களுக்கு பிள்ளைங்க கரகத்தை இருக்க வேண்டும். ஒவ்வொரு எல்லையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்தை பெயர் சொல்லும் போது மட்டும் ஒவ்வொரு தெய்வமாக இறக்க வைக்க வேண்டும். அந்த தெய்வத்திற்கு சொந்தக்கார தாய் யார் என்று தெரிய வேண்டும். ஆகிய ஏழு பேர் ஒன்றாக இறக்க வைக்க கூடாது. ஒவ்வொரு எல்லையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்தை அழைக்கிறோம். ஒவ்வொரு தெய்வமாக கரகத்தை வைக்க வேண்டும். தாயே
இந்தாங்க வா மாமா, வாங்க உள்ள
பாக்கியராஜ்
வாங்க ஐயா, வா உள்ள வா.
மாப்பிள்ள வாங்கி இல்ல அவர் சாமி வாங்கி விட்டு
மேல இறங்கி போறாங்க. போடு இறக்கி திண்ணீர் போட்டு இறக்கு.
நார்த்தாமலை இல்லை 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 தாயே குறி கொண்ட முத்து மாரி அடிவமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரி. இறக்கு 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 இறக்கு, திண்ணீர் போட்டு பாட்டு திண்ணீர் போடு.
மேலே வச்சிரு, மேலே வச்சிரு.
மேல நிக்க மாட்டேங்குது, நிக்க மாட்டேங்குது.
நிக்க மாட்டேங்கிறா.
கீழே வை, கீழே வை,
மலர்ந்து வச்சு வச்சுக்கலாம்ல, அப்படியே மண்ணு போட்டு வச்சுக்கலாம்.
வைய வைய கீழே வைய.
சரி வை சாமி. தர வைத்து வைத்தோரு இல்லை இல்லை எல்லையிலே
இல்லை எல்லையிலே போடு திண்ணீர் போடு.
கொண்டையோரு எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரியா.
கொன்னையோடு எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரி.
கொண்டையோரு எல்லையிலே
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. போடு திண்ணீர் போட்டு பாட்டு.
தாய விருதப்பட்டு விருதப்பட்டு எல்லையிலே தாயிலே வந்திருங்க வந்திருக்க வேண்டும் அம்மா.
எல்லையிலே எல்லையிலே விரகட்டி விரகட்டி எல்லையிலே விடு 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 போடு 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 திண்ணீர் போடு போடு சாமி போடு ரெண்டு பாட்டு.
பைசாமி கை வைத்து ஒரு வைத்து ஒரு எல்லையிலே எல்லையிலே வந்திருங்க வந்திருக்க வேண்டும் அம்மா.
எல்லையிலே எல்லையிலே வைத்தோடு வைத்தோடு எல்லையிலே எல்லையிலே போட திண்ணீர் போடு சாமி.
எல்லையிலே
மெதுவா மெதுவா அப்படியே இறக்கி விடு, இறக்கி விடு.
நில்தாய் இல்ல சாமி
ஆ இந்த சொந்தக்காரங்களை எந்திரிச்சு வாங்க, என்னமா வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க எல்லாம்.
பெண்கள் பிடிக்க சொந்தங்கள் கண்ணபூர எல்லையிலே தாயே காட்சி தருவாரியமா.
எல்லையிலே தாயே காத்திராரு மாரியம்மா. போட்டு அப்படியே பாட்டு. ஆ கொஞ்சம் ஆளு ஏறு.
அப்படி திண்ணீர் போட்டு ஓரம் விடுங்க. கொஞ்ச நேரம் இருந்து தண்ணி விடுங்க, உடனே தண்ணி விடுக்க வேண்டாம். அந்த பாப்பாவை விடுங்க.
விடுங்க விடுங்க விட்டுருங்க
ஏழாவது கரகம் என்று சொல்லப்பட்ட கரகம் சாந்தா சமயபுரம் சாதித்த கண்ணவருடைய சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனாக கரகமாகப்பட்டது.
கொஞ்ச நேரம்.
இந்த மாரியம்மன் கரகமாகப்பட்டது. சற்று நேரம் ஆடி பாடி ஆங்காரமாக கரகத்தை இறக்க கேடும். ஆண்களை விசாரிக்க பார்க்கலாம். பெண்கள் கொலை போடுங்க, கை தட்டுங்க பார்க்கலாம்.
எங்க விசில் அடிக்கிற ஆளு இல்ல. பெண்கள் எல்லாம் கை தட்டுக்க.
போடுங்க, கொலை கை தட்டுங்க,
குலவ போற சாமி.
கொலை போடுங்க.
ஏன் நம்ம ஊர்ல கும்பிட்டு இருக்க நம்ம சாமியான கும்பிடுறீங்க. ஏழு ஒரு கரகமும் நம்ம ஊர் எல்லைக்கு வந்திருக்குது. அதை எப்படி கொண்டு வரணும், எப்படி இறக்கணும், எப்படி ஆடணும்னு தெரியாத உங்களுக்கு.
ஓடி வா தாயே,
நம்ம சாமியை மனசுல எண்ணிக்கிட்டு கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க. உங்களை பிடிச்சிருக்கிற பேய் பிசாச பின்னி எதுவா இருந்தாலும் விட்டு விலகி போய்விடும். தாயை நினைச்சிட்டு கையை தட்டி ஆரவாரப்படுத்துங்க சாமி. பெண்கள் எல்லாம் குழம்பு போடுங்க, ஆண்கள் எல்லாம் ஆரவாரப்படுத்தி விசில் அடிக்க சாமி.
போடுங்க, விசாரிக்க விசாரிக்க பார்க்கலாம்.
அடி
விசாரிக்க பார்க்கலாம்.
தட்டுங்க.
தாயே சமயபுரத்தாலே மாரியம்மா, அங்க சங்காரி எங்கள் முன்னே வாருமா.
சமயபுரத்தாலே மாரியம்மா சங்கரையே ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே சமயபுரத்தாலே மாரியம்மா, எங்கள் சங்காரி எங்கள் முன்னே வாருமா.
சமயபுரத்தாலே மாரியம்மா சங்கரையே ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே துள்ளிய எங்கள் முன்னே வாருமா. அம்மா தூயவளே தாயே மாரியம்மா.
மாரியம்மா நீ துதி போட்டு ஆட வேண்டும் மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா, சங்காரி எங்கள் முன்னே வாருமா.
சமயபுரத்தாலே மாரியம்மா நீ சங்கரிய ஓடி வர வேண்டும் அம்மா.
பூவாத கொண்டு வந்து வாருமா.
கிழமையிலே மாரியம்மா நீ சொல்லி
சமயபுரத்தாலே மாரியம்மா சங்கரியங்கள் முன்னே வாருமா.
அம்மா சமயபுரத்தால் இப்படி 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 மெதுவா மெதுவா இறக்கு இறக்கு. ஏய், அந்த சாமி திண்ணீர் போடுறான்.
பிடிங்க சார், பிடிங்க, திரி போட்டு எடுத்து சாமி.
போடு போடு, திண்ணீரை போடும்.
அருள் வந்தவர்களும் ஆடியவர்களும் வீட்டுக்கு செல்லக்கூடாது. நாலு மணிக்கு மீண்டும் சாமி அழைக்கப்படுவார்கள். இந்த கரகத்தை எடுத்தவர்கள் அனைவர்களும் வந்து மீண்டும் கரகத்தை எடுத்து என் தாய் மகமயத்தில் கொடுக்க வேண்டும். நாலு மணிக்கு வந்து எலுமிச்சை காய் மகமயத்தோடு யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. ம் இங்கே அந்த கூத்தாட்சி கோபுரத்தில் அருகாமையிலே மகிஷாசுரன் என்று சொல்லப்பட்டவர் இருக்கிறார். அண்ணவனை சென்று கொண்டு விட்டு என்னுடைய பாதார அந்த விடும் உனக்கு துணையாக எனது மகன் சின்ன கருப்பையும் பெரிய கருப்பையும் இருவரும் அனுப்பி வைக்கிறது. என்னுடைய முழு சக்தியை உனக்கு நான் கொடுக்கிறேன்.
அங்காளம்மா எங்கள் செங்காலம், அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி, தஞ்சம் என்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம் நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். வாசம் என்னும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோம் மாசிலாத மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா, கருமாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரில் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருளென்னும் மாலை தந்து இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. மகிஷாசுரன் எனும் ஒரு அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தானாம். பிறகு அவனது தவத்தை மெச்சி அந்த சிவபெருமான் அவருக்கு வரமளித்தாராம். அந்த வரத்தை பெற்றுவிட்ட பிறர்க்கரிய வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தால் பெண்களை மானபங்கம் செய்தும் மனிதர்களை துன்புறுத்தியும் கோயில்களை இடித்தும் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறான். அவனை அழிப்பதற்காக தெலுங்காபுரி சீமையிலே அறுபத்தி ஐந்து வயதான கோட்டை பெருமாளுக்கும் அறுபது வயதான கருப்பாய் அம்மாவுக்கும் ஒரு கருப்பையிலே ஏழு கருக்களாக, அதுவும் ஏழும் பெண் குழந்தைகளாக பிறந்து ஏழூர் எல்லையிலே அவதரித்து அந்த ஏழூரும் ஒரு உருவாகித்தான் அழிய வேண்டும் என்று சாபம் பெற்றிருக்கிறானாம். அவனை அழிப்பதற்காக எனது மகன்களாகிய பெரிய கருப்பு சின்ன கருப்பு துணையோடு சென்று அந்த மகிஷாசுரனை அழித்துவிட்டு பிறகு என் சுவாமியின் பாதார விதத்தை சென்றடைய வேண்டும். அதற்காக இப்பொழுதே போக வேண்டும். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, என்ன சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, என்ன சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்களிலிருந்து என்ன புரியும் சொல்லடி நீயாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா, உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாத்தா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா செல்ல மாறி ஆத்தா, உந்தன் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த முந்தனையே செல்லாத்தா, நாங்கள் நாடி வந்த முந்தனையே செல்லாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை தீர்த்துப்பட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை தீர்த்துப்பட்டு மனமாற வாழ்வு கொடு மாரியாத்தா, நல வழிகளையே காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. செல்லாத்தா இல்ல மாறி ஆத்தா, இந்த சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. பசுமாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு, பசுமாலை கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புத்தினிலே ஊட்ட வந்தோம் மாரியாத்தா, நாங்கள் பக்தியுடன் ஊட்ட வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறி அதை பாங்காக குடிச்சுப்பட்டு தானாக ஆடி வாடி மாரியாத்தா, நல வழிகளை காட்டி விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா. இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா. எல்லாத்தா இல்ல மாறி ஆத்தா, இந்த சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்ணில் இருந்து என்ன புரியும் சொல்லடி நீயாத்தா. ஆதிசக்தி நாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி நாதா கருமாரி மாதா, கருமாரி மாதா, கருமாரி மாதா.